வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இன்னர் தை ஸ்ட்ரெச்சுங்க. இப்போ எல்லாருக்கும் காமனாக வரக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா உள்தொடை வந்து இறுக்கமாகிறது. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நிறையா இருக்குது. இது ஸ்போர்ட்ஸ்மேன் தான் முன்னாடி வந்துட்டு இருந்து, இப்போ அப்படி கிடையாது. ஆண்கள், பெண்கள், எல்லா வயதினருக்கும் நார்மல் பீப்புளுக்கும் இருக்கிற பிரச்சனையாக தான் இருக்குது. அதை எப்படி ஸ்ட்ரெச் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஈஸியான ஸ்ட்ரெச்சில் இருந்து போயிடுவோம். சிட்டிங் பொசிஷன். சிட்டிங் பொசிஷனில் பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச்னு சொல்லுவோம். இது எல்லாருக்குமே தெரியும். இது ஈஸியான ஸ்ட்ரெச், எல்லாரும் பண்ணக்கூடிய ஸ்ட்ரெச்சுங்க. இப்படி கை வச்சுக்கணும். உங்கள் முதுகு அப்படி நிமிர்ந்து இருக்கணும். இந்த பொசிஷனில் உங்களுக்கு உள்தொடை வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். டைட்டாக இருக்கிறவங்க லேசாக இப்படி ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இன்னர் தை ஸ்ட்ரெச் ஆகும். இதை வந்து கொஞ்சம் செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா மசில் நல்லா ரிலாக்ஸ் ஆகிறது ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு ஃபைவ் செட்ஸ் பண்ணலாம் இதை. இது இனிஷியலாக பண்ண முடியாதவங்க, பெயின்ஃபுல்லாக இருக்கிறவங்க லேஸாக அப்படி பண்ணிக்கோங்க. அது டைனமிக் ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி அசைச்சு அசைச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹோல்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு மெத்தடுங்க. செகண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த கால் மேலே கால் போட்டுக்கணும். உங்கள் பேக் எப்பயுமே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முட்டிக்கு மேலே கால் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த ஒரு கையை வச்சு இப்படி கீழே புஷ் பண்ணணும். இன்னொரு கை வச்சு இந்த பக்கம் சப்போர்ட் வச்சுக்கணும். உங்கள் பாடி வந்து ஆப்போசிட் சைடு டில்ட் ஆகணும். அப்போ தான் கரெக்டாக ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்படி இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இன்னர் தை ஸ்ட்ரெச் ஆகிறத ஃபீல் பண்ணுவீங்க. இது ரெண்டாவது மெத்தடு. இதுவும் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பொசிஷனில் வச்சு லேசாக இப்படி புஷ் பண்ணணும். இப்படி புஷ் பண்ணி கொஞ்சம் டைனமிக் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரெச் இப்படி பண்ணீங்கன்னா இந்த இடம் இன்னர் தை ஸ்ட்ரெச் ஆகிறத ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு அடுத்தது வந்து கால் ரெண்டையும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு கை ரெண்டையும் இப்படி பின்னாடி வச்சுட்டு இப்படி பேக் ஸ்ட்ரைட்டாக வைக்கிறீங்க. இந்த பொசிஷன்லேயே நல்ல ஸ்ட்ரெச் கிடைக்கும் இன்னர் தைக்கு, உள் தொடைக்கு. இதை கொஞ்சம் செகண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிவிட்டு அப்படி ரிலாக்ஸ் பண்ணலாம். திருப்பி இப்படி வச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். இதை விட எஃபெக்டிவாக ஸ்ட்ரெச் வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதே பொசிஷனில் கால் இந்த காலை இப்படி மடக்கி வச்சுக்கணும். இந்த காலை இப்படி வச்சுக்கணும். இந்த கால் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், நல்லா கவனிக்கணும். இந்த முட்டி மடக்குனா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரெச் கிடைக்காது. முட்டி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஃபுட்டோட பொசிஷன் பார்த்துக்கோங்க. இந்த காலோட பொசிஷன் பாருங்க. இந்த பொசிஷன்லேயே இன்னர் தை ஸ்ட்ரெச் ஆகுதுங்க எனக்கு நல்லா. இதை விட எஃபெக்டிவாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த கையை இந்த ஆப்போசிட் சைடில் வச்சு பாடி லேசாக டில்ட் பண்ணுறீங்க. டில்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுக்குறீங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா இன்னர் தை ஸ்ட்ரெச் ஆகுங்க. இது எல்லாமே உள்தொடை ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன மெத்தட் தான். இதை பண்ணிட்டு உடனே மசில் ரிலாக்ஸ் ஆகிறத ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, ஃபைன். இப்போ பண்ண போகிற ஸ்ட்ரெச் கொஞ்சம் கஷ்டமான ஸ்ட்ரெச்சு. மூட்டு வலி இருக்கிறவங்க, வயதானவங்களாம் இதை ட்ரை பண்ண வேண்டாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீல் சிட்டிங் பொசிஷன் சொல்லுவோம். இந்த நீல் சிட்டிங் பொசிஷனில் கால் ரெண்டையும் கொஞ்சம் அகட்டி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி கால் அகட்டி வச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் ஃபார்வேர்டாக பேக் பெண்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி இப்படி உங்கள் முதுகு நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். நல்லா பெண்ட் பண்ணும்போது உங்கள் ஸ்ட்ரெச்சு வந்து இன்னர் தையில் ஃபீல் பண்ணணும். நீங்கள் ரெண்டு காலையும் அகட்டி வைக்கும்போது உங்கள் இன்னர் தை ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெச் ஆகும். நீங்கள் பாடியை முன்னாடி பெண்ட் பண்ணும்போது இன்னும் எஃபெக்டிவாக ஸ்ட்ரெச் இருக்கும். இதே நான் சைடில் பண்ணுறேன் பாருங்க. இதான் பொசிஷனு. இது ஸ்டார்டிங் பொசிஷனு. ரெண்டு முட்டியும் தள்ளி வச்சுக்கிறீங்க. இப்படி தள்ளி வச்சுட்டு அப்படியே முன்னாடி பெண்ட் ஆகுறீங்க. கேப்பை நான் கழட்டிக்கிறேன் பாருங்க. ஓகே, இந்த பொசிஷனில் ஒரு எஃபெக்டிவ் ஸ்ட்ரெச் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் பாடி வெயிட் ஃபுல்லாக அப்படியே விழும். உங்கள் பெல்விஸில் விழும்போது இன்னர் தை நல்லா ஸ்ட்ரெச் ஆகிறத ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ ஸ்டாண்டிங் பொசிஷனில் எப்படி ஸ்ட்ரெச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நார்மலாக நிற்கிறீங்க இல்லையா, அந்த பொசிஷன்லேருந்து ஒரு ரெண்டு இது எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி இப்படி உங்களால் உங்கள் கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபுட்டு வந்து அவுட்வேர்டு டிவியேஷனில் இருக்கணும். இந்த பொசிஷனில் இருக்கணும். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அப்படி டில்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொசிஷனில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் பெண்ட் ஆகுறீங்க. பேக் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். உங்கள் உட்கார்ற மாதிரி ஒரு பொசிஷன், சேர்ல உட்கார்ற மாதிரி ஒரு பொசிஷன் வரீங்க. இந்த பொசிஷனில் இந்த இன்னர் தை ஸ்ட்ரெச் ஆகுறத நீங்கள் ஃபீல் பண்ணணும் கரெக்டாக. அப்போ தான் உங்களுக்கு பொசிஷன் கரெக்டுன்னு அர்த்தம். இதை ஃபியூ செகண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிவிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ செகண்ட்ஸு ஒரு மூணு செட்டு ஆரம்பிங்க. ஃபைவ் செட்ஸ் வரைக்கும் போகலாம். அடுத்து உங்கள் காலை இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு லெக்கை இப்படி பெண்ட் பண்ணுங்க. இப்படி பெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஆப்போசிட் லெக்கில் ஸ்ட்ரெச் கிடைக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எஃபெக்டிவாக வேணும் அப்படின்னா இந்த பெண்டிங் இருக்கு இல்லையா, இதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா இங்கே ஸ்ட்ரெச் கூடும். இந்த நீ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெண்ட் ஆச்சுன்னா எஃபெக்டிவாக இருக்காது ஸ்ட்ரெச். இது ஸ்ட்ரைட் அண்ட் பொசிஷனில் இருக்கணும். இந்த பொசிஷன் இதை ஃபியூ செகண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. அட்வான்ஸ்டு ஸ்ட்ரெச் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேர் இருந்துச்சுன்னா அதில் இப்படி கால் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இந்த பொசிஷன்லேயே நீங்கள் ஸ்ட்ரெச்சிங் ஃபீல் பண்ணுவீங்க. இது எஃபெக்டிவாக வேணும்னா சின்ன டில்ட் ஆப்போசிட் சைடு இப்படி டில்ட் பண்ணீங்கன்னா இன்னர் தை பக்காவாக ஸ்ட்ரெச் ஆகுங்க. ஸ்ட்ரெச் ஆகிறத ஃபீல் பண்ணுவீங்க. இந்த லெக் பண்ணுறேன் பாருங்க.
ஒரு கால் வச்சுட்டேன். கால் வச்சுட்டு உங்கள் கம்ஃபர்ட் ஜோனுக்கு வச்சுக்கோங்க. இந்த லெக் வந்து அவுட்வர்ட் டிவியேஷனில் இருக்கணும். இது வந்து ஸ்ட்ரைட் பொசிஷனில் இருக்கணும். நீ ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த பொசிஷன்லேயே ஸ்ட்ரெச் கிடைக்கும். எஃபெக்டிவ் ஸ்ட்ரெச் வேணும்னா கொஞ்சம் கீழே பெண்ட் ஆகி இப்படி திரும்பணும். இந்த பக்கம் நான் திரும்பும்போது பார்த்தீங்கன்னா என்ன இன்னர் தை ஃபுல்லாக பக்காவாக ஸ்ட்ரெச் ஆகிறத நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குன்னு பார்த்து ஸ்ட்ரெச் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இன்னர் தையை ரிலாக்ஸ் பண்ணலாம். ஓகே.